தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கடல் முதல் மலைகள் வரை இந்தியாவின் எல்லைப் பகுதிகளை ட்ரோன்கள் மூலம் கண்காணிக்க ராணுவம் திட்டமிட்டுள்ளது. பாகிஸ்தான், சீனா, வங்கதேசம், மியான்மர், பூட்டான் ஆகிய நாடுகளுடன் தனது எல்லையை இந்தியா பகிர்ந்துள்ளது. இதில் நீண்ட காலமாக பாகிஸ்தான் மற்றும் சீனா உடனான எல்லைப் பகுதிகளில் பிரச்சினைகள் நீடித்து வருகின்றன. பெஹல்காம் தாக்குதல் தொடர்பாக இந்த ஆண்டு மே மாதம் இரு நாடுகளுக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. அதேபோல் எல்லை பிரச்சினை தொடர்பாக சீனாவோடும் அவ்வப்போது மோதல் ஏற்படுகிறது. இந்நிலையில் ராணுவ நடவடிக்கைகளுக்கு அதிகளவு ட்ரோன்களை இந்திய ராணுவம் பயன்படுத்தி வருகிறது. குறிப்பாக எல்லை பகுதிகளை கண்காணிக்க ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த சூழலில் எல்லை பகுதிகளை கண்காணிக்க 5000 சிறப்பு ட்ரோன்களை பயன்படுத்த இந்திய ராணுவம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி சுமார் 100 மீட்டர் உயரமும் 10 கிலோமீட்டர் தூரமும் பறக்கும் ட்ரோன்களை பயன்படுத்தி எல்லை கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். இந்த ட்ரோன்களானது தொடர்ந்து 9 மணி நேரம் பறக்கும் திறன் கொண்டதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. GPS கருவிகள் பொருத்தப்பட்ட இந்த ட்ரோன்கள் செயற்கைக்கோளுடன் இணைக்கப்பட்டிருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீர், லடாக், வடகிழக்கு மாநிலங்களின் மலைப்பகுதிகள் மட்டுமில்லாது கடல் எல்லை பகுதிகளிலும் இந்த சிறப்பு ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட இருக்கின்றன. இந்த ட்ரோன்கள் இந்தியாவின் ஆகாஷ்தீர் வான் பாதுகாப்பு கவச கட்டமைப்புடன் இணைக்கப்படுகிறது. அதன் மூலம் எதிரிகளின் வான்வழி அச்சுறுத்தல்களை மிக எளிதாக இந்தியா எதிர்கொள்ள முடியும்.